இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அனைத்து ஊடகத்துறையை சார்ந்த சொந்தங்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த முன்னால் நிற்கிறவங்க வந்துருங்க, பின்னால் வந்துருங்க. நம்ம கமிட்டியில் நிற்கிறே அப்படி உள்ள வந்துருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை ரவிக்குமார் தம்பிகள் சார்பாக பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அருகே வீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாத்தூர் SRN Sekar சார்பாக குமார் நினைவாக ஸ்ரீ பாரதி கருப்பர் துணையோடு TN 55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்களா.
சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அனைத்து ஊடகத்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டோ.
அண்ணே, நாங்க நிக்கிறவங்களுக்கெல்லாம் நேத்தி கிடமை, தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே.
அண்ணே,
தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, லே இங்கே வாங்கிக்கிருவோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபர் துணையோடு TN 55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்ற அண்ணன் கடுக்கா காடு தொழிலதிபர் விஜய் குழுமம் வி முருகானந்தம் அவர்களை விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் அனைத்து
இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ரவிக்குமார் அன்பு தம்பிகள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் களம் இந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆடுகின்ற காளையா ஆட விடுகின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
வணங்கி வந்த தெய்வமா, புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பரணி நினைவாக வாண்டா
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை, காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
எங்கே வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துவரங்கொல்லைப்பட்டி கார்த்திக் ஆனந்தன் குடும்பத்தார்கள் சார்பாக செந்தூர் ஆட்டோ சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். ஆண்டிகோன்பட்டி ரெங்கசாமி நினைவாக செல்வ மேஸ்திரி சார்பாக 501, தோரங்கொல்லைப்பட்டி மூக்கையா நினைவாக ராமராஜன் சார்பாக 501, மாங்கோட்டை சாமி கண்ணு அஇஅதிமுக கரம்பக்குடி எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் சார்பாக 501, அரசடிப்பட்டி சார்லஸ் மலைமாதா டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, அரசடிப்பட்டி தன்ராஜ் நெலியாவாரி சார்பாக 501, பாத்திமா நகர் ரெசாரியோ சார்பாக 2001, தோரங்கொல்லைப்பட்டி நாகராஜ் குடும்பத்தின் சார்பாக 501, தோரங்கொல்லைப்பட்டி சின்னையா உடையார் சார்பாக 501, ஓமகொல்லைப்பட்டி SMS tea கடை மையர் சார்பாக 501, தோரங்கொல்லைப்பட்டி கார்த்திக் ஆனந்தன் குடும்பத்தார் சார்பாக செந்தூர் ஆட்டோ கேரேஜ் சார்பாக 501, தோரங்கொல்லைப்பட்டி குட்டிப்புலி ராஜா சார்பாக 501.
அப்படி என்ன? ஏன் சீட்டில கை தட்டுங்கள் வீரரை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை.
ஹலோ மைசூருக்காரனே இந்த இன்னொரு கேள்வி எடுத்து வச்சுருந்தேன்.
இதற்கு அடுத்தபடியாக அறிவலம் சிறை மீட்டால் காளியம்மன் துணையோடு வீர சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ஆடு கம்பீரமான தோட்டத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் தோரணமலைப்பட்டி ஸ்ரீ சித்தி விநாயகர் சங்கர திருவிழாவினை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே ஆடு கம்பீரமான தோற்றத்தோடு செய்து ஏர் போட்டி வரவேற்றி பெயர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பரணி நினைவாக வாண்டார் விடுதி MRS Suresh திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளை செயலாளர் குடும்பத்தார்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கள்ளம்பட்டி சந்தோஷ ராஜன் காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீரோட ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம்
ஆண்டிகோல்பட்டி ரங்கசாமி நினைவாக செல்வம் சார்பாக 501, அரசடிப்பட்டி சார்லஸ் மலை மாதா டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, அரசடிப்பட்டி தன்ராஜ் நெல்லியாவதி சார்பாக 501, பாத்திமா நகர் ரொஷாரியோ ஆர்ஆர் கிளப்பர் சார்பாக 2001, தோரங்குடிப்பட்டி நாகராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக 501, தோரங்குடிப்பட்டி சின்னையா உடையார் குடும்பத்தார்கள் சார்பாக 501, ஓமக்குலைப்பட்டி விடாரியம்மன் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக 501, தோரங்குடிப்பட்டி ஐயா அரசடிப்பட்டி அன்னை எலக்ட்ரிக்கல் சார்பாக காமம் சமூக ஆர்வலர் சார்பாக இளவரசன் சார்பாக 501, தோரங்குடிப்பட்டி சுப்பையா உடையார் ஜெகதீஷ் ஜெசி குடும்பத்தார் சார்பாக 501, கடுக்காக்காடு குருநாதம் விஜய் குடும்பம் சார்பாக 501, அரசடிப்பட்டி சன்னியா நெட் சென்டர் சார்பாக 501, தோரங்குடிப்பட்டி செல்வா ராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக 501, தோரங்குடிப்பட்டி குட்டிப்புலி ராஜா குடும்பத்தார்கள் சார்பாக 501, கலவரம் மாட்டியாவாரி மாரிமுத்து தமிழச்சி சார்பாக 501, குடும்பத்தார்கள் சார்பாக 501.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையை பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலை களமான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பரணி நினைவாக வாண்டார் விடுதி MR Suresh திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கள்ளம்பட்டி சந்தோஷம் ராஜன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படி அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் கண்ணனூர் புதுவை ருத்ர காளியம்மன் துணையோடு ISC நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் சிறப்பான முறையில் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற கோல்டன் போட்டோகிராபி உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி வருகின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு ராஜ்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற ஆர்ஜே போட்டோகிராபி நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கலவம் SMS டீக்கடை மெய்யல் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை எமது பாதுகாப்பு பணியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையில் கம்மாக்கரையில் காத்திருக்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாக தெரியாது குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கு இணங்க சிறப்பான முறையில் காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கிற காவல்துறை சார்ந்த அன்புள்ளங்களையும்
பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறந்த முறையில் மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களையும்
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு குறிப்பிட்ட முறையில் IAS நண்பர்கள் துடிப்பாக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
அறிவுமிக்க வீரர்களா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
ஒரு காளையா லாஸ்ட் கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, ஆண்கள் விசிறித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
லாஸ்ட் பார் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். பரணி நினைவாக வாங்காங்குடி சிறப்பாக விளையாடிய வீரர். என்னாச்சு? ஆலங்குடி மின்னல் தினேஷ், ஆலங்குடி மின்னல் தினேஷ் என்னாச்சு? பட்டி மோளைய உடையார் பேரன்கள் குடும்பத்தார்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே அப்படியே பாருண்ணே. தல இங்க வாங்க அண்ணே. புடிங்க புடிங்க.
பாருங்க.
அண்ணே அப்படியே இங்கே பாருங்கண்ணே. அப்படியே பாத்துருங்கண்ணே. அப்படியே இங்கே பாருண்ணே.
பாத்துருங்க.
அண்ணே இங்கே அப்படியே பாருங்க.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அழகிய வீரர்களே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஆலங்குடி மின்னல் தினேஷ் சுரேஷ் துடிப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பாக வேட்டுப்பட்டி நன்கு சண்முக விளையாடு அறிவுரை சுமை நீட்டன் காரியம்மன் விளையாடி வீரர் அவர்களால் எப்ப உடனே சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர் சொல்லி தீர்மானம் சென்றோர் வீரம் கிடையாது என்பதற்கு இணங்க துவரங்கொல்லைப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு அருள்மிகு என்ற காலை துவரங்கொல்லைப்பட்டி விளையாடுவார் பேரவை சார்பாக வேட்டுப்பட்டி அங்கு சண்முகம் மேலாக அறிவனம் சுரை மீட்டான் காளியம்மன் விளையாடி வீர தமிழச்சி அறிவுமிக்க வீரர்களாக சிறப்பான வீரர்கள்.
துவரங்கொல்லைப்பட்டி மோதையா உடையார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை நாங்கள் எப்படியும்
நிகழ்ச்சிக்கு மைக் செட் உபயம் துவரங்கொல்லைப்பட்டி ஜெகன் குடும்பத்தார்கள் சார்பாக மைக் செட் உபயம் செய்துள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அருமை சகோதரர் பிரசாத் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சொல்லப்படுகிறது.